வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ். மிதிலாவிலாஸை பற்றி சில வரிகள். இந்நாவலில் வரும் தேவகி என்ற கதாபாத்திரம் ஆரம்பம் முதல் இறுதி வரை நமது அனுதாபத்துக்குரியவளாக தோன்றுகிறாள். மற்றொரு பாத்திரம் கிரிஜா பெண் குலத்திற்கே ஒரு எச்சரிக்கையாக அமைகிறாள். மற்றும் மைதிலி, தர்மாம்பாள், பசுபதியார் போன்ற கதாபாத்திரங்களை நாம் மறக்கவே முடியாது. மிதிலாவிலாஸ் தொடர்கதையாக பிரபல வாரப்பத்திரிகையான ஆனந்த விகடனில் வெளிவந்தது. இந்த கதை மிதிலாவிலாஸ் என்ற மாளிகைக்குள் நடப்பதாக புனையப்பட்டிருக்கிறது. இந்நாவலில் வரும் கதாபாத்திரங்களை நாம் நாள்தோறும் எங்கேயாவது சந்தித்திருப்பது போன்ற உணர்ச்சி ஏற்படுகிறது. கதைக்குள் செல்வோம். அத்தியாயம் 1. கோடி அறையில் இருந்த அலாரம் கடிகாரம் கனகனவென்று ஒலிக்க ஆரம்பித்ததும் தேவகி திடுக்கிட்டு படுக்கையை நின்று எழுந்து உட்கார்ந்தாள். மிதிலாவிலாஸ் முழுவதும் வியாபித்து நின்ற கம்பீரமானதொரு நிசப்தத்தை கர்ண கடூரமான தனது கண்டத்துவனியினால் கடிகாரம் மேலும் நாசப்படுத்த முன் தேவகியின் மென்மையான வலது கரம் அதன் தலை மீது அழுத்தமாக படிந்ததும் மறுகணம் கிளிக் என்ற நாதத்துடன் அலார கடிகாரம் தனது அலறலை நிறுத்தி கொண்டு விட்டது. படுக்கையை சுருட்டி வைத்துவிட்டு அறையில் நின்று தேவகி மெல்ல வெளியே வந்தாள். வராந்தாவில் மறுகோடியில் எரிந்து கொண்டிருந்த விடிவிளக்கின் மங்கிய ஒளியில் சப்தமிடாது சென்று எதிர்ப்புறம் இருந்த அந்த விஸ்தாரமான ஹாலுக்குள் நுழைந்தாள். வழக்கம்போல் ஹாலில் பளிச்சென்று ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அடிமேல் அடி வைத்து நடந்து சென்ற அவள் ஹாலின் முடிவில் இருந்த அறையின் வாயிற்படி அருகில் வந்ததும் தயங்கியபடி சற்று நேரம் நின்றுவிட்டாள். என்றும் போல் அறையின் கதவு திறந்தபடியே இருந்தது. என்றாலும் உள்ளே நிலவி நின்ற நிசப்தம் அவளுக்கு ஒருவித அச்சத்தையே தான் கொடுத்தது. பசுபதி ஐயர் தூங்கிக் கொண்டிருக்கிறாரா, அல்லது ஒவ்வொரு நாளும் அந்த அறைக்குள்ளே விடியற்காலை வேளையில் முதல் முதலாக நுழையும் முன் தேவகியின் மனதில் காரணமற்ற இத்தகைய ஒருவித பீதி ஏற்படுவது வழக்கமாகிவிட்டது. அறைக்குள்ளே நிறைந்திருந்த இருட்டையும் லட்சியம் செய்யாது மெல்ல நடந்து சென்று படுக்கையின் எதிர்பக்கம் இருந்த மேஜை அருகில் வந்து நின்றாள். அதன் மீது வைத்திருந்த பாத்திரங்களை சப்தமிடாது எடுக்க கையை மெதுவாக நீட்டிய அவள் தேவகி என்ற தன்னை கூப்பிடும் குரல் கேட்டு திடுக்கிட்டு என்ன மாமா என்று வினவினாள். விளக்கை போட்டுக்கொள்வது தானே, இருட்டிலே ஏன் தடுமாறுகிறாய் என்றார் பசுபதி ஐயர். தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களோன்னு விளக்கை ஏற்றவில்லை, இப்போதான் முழிச்சின்றல மாமா என்று கேட்டவனும் தேவகி மின்சார விளக்கை ஏற்றினாள். பளிச்சென்று வீசிய விளக்கொளியில் கட்டிலின் மீது சாய்ந்த வாக்கில் பசுபதி ஐயர் உட்கார்ந்திருப்பதை கண்ட அவளுக்கு வியப்பு தாங்க முடியவில்லை. இப்படியே உட்கார்ந்து கொண்டா இருந்தீர்கள்?
என்று வினவிய வண்ணம் நோயாளியின் கட்டிலின் அருகே ஓடி வந்து நின்று கொண்டாள். ராத்திரி 2 மணியிலிருந்து தூக்கமே இல்லை. மூச்சு விடக்கூட சிரமமாக இருந்தது. உட்கார்ந்துட்டே இருந்தா கொஞ்சம் சௌகரியமாக இருந்தது. மணி ஒன்றுமே தெரியலையேன்னு யோசனை செய்துட்டு இருந்தேன். உன் அலாரம் கடிகாரம் அடித்த சப்தம் கேட்டது. சரி, மணி 5 அடித்து விட்டது, தேவகி இப்போ இங்கே வருவாள்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன் என்று மெல்லிய குரலில் கூறிய பசுபதி ஐயர் பரிவுடன் அவள் முகத்தை நிமிர்ந்து பார்த்தார். உங்களுக்கு தூக்கம் வரலேனா என்னை முன்னமையே கூப்பிட்டிருக்க கூடாதா மாமா என்று வினவிய அவள் பசுபதி ஐயரின் நெற்றி மீது அருவி நின்ற வியர்வையை துண்டால் மெல்ல துடைத்து விட்டாள். எதுக்காக கூப்பிட வேணும்? நீ வந்து உட்கார்ந்துண்டு கதை சொல்லி என்னை தூங்க வைக்க போறியா என்ன? அசடே, வயசான மனுஷாளுக்கு தூக்கம் சரியாகவே வராது, அதுவும் சீக்கு வேற என்றால் கேட்கணுமா என்று பெருமூச்செறிந்தார் பசுபதி ஐயர். தேவிக்கு பதில் சொல்லவில்லை. படுக்கையை சுற்றிலும் தட்டி சுத்தப்படுத்தி தலையணைகளை சௌகரியமாக திருப்பி போட்டுவிட்டு நன்றாக படுத்து கொள்ளும்படி அவருக்கு உதவி செய்தாள். பிறகு மேஜை மீது நோயாளி உபயோகித்து வைத்திருந்த பாத்திரங்களை சேகரித்து எடுத்துக்கொண்டு வெளியே போகும் முன், மாமா உங்களுக்கு ஏதாவது வேணுமா என்று கேட்டாள். எனக்கு இப்போ சத்தியமாக ஒன்றும் வேண்டாம், விளக்கை அணைத்து விட்டு போ, தூக்கம் வருகிறதானே முயற்சி செய்து பார்க்கிறேன் என்றார் அவர். தாழ்வாரத்தின் மறுகோடியில்தான் பின்கட்டிற்கு செல்லும் மாடிப்படிகள் இருந்தன. அதை அடையும் முன் தேவகி தினமும் 3 பேர்களுடைய அரை வாசல்களை கடந்து செல்ல வேண்டி வந்தது. புலியின் குகை வாயிலை கடந்து செல்ல வேண்டும் என்றால் கூட அவளுடைய நெஞ்சம் அத்தனை வேகத்தில் துடிக்காது என்பது திண்ணம். ஆனால் தாழ்வாரத்தின் எதிர்ப்புறத்தை ஒட்டினாற்போல் அமைந்திருந்த அந்த பெரிய அறையின் வாயிற்படியை தாண்டி செல்லும் முன் வரை தினசரி ஒருவித திகிலையே அவள் அனுபவித்தாள். அதிக வேகமாக நடந்தால் காலடி ஓசையினால் பசுபதி ஐயரின் தர்ம பத்தினி ஸ்ரீமதி தர்மாம்பாள் அவர்களின் தூக்கம் கெட்டு அதனால் எங்கே அவள் தன்னை கோபித்துக் கொள்வாளோ என்றதொரு அச்சமானது அவளது அந்தராத்மாவில் சதா குடி இருந்ததனால் தேவகி தாழ்வாரத்திலே மெல்ல பூனையைப் போல் நடந்தாள். ஆனால் அன்று காலையில் அந்த அறைக்குள்ளிருந்து எழுப்பிய குரட்டையின் பலத்த ஓசை தர்மாம்பாள் ஆனந்தமானதொரு நித்திரையில் லயித்திருப்பதை அறிவுறுத்தவே தேவகி பயம் கொஞ்சம் குறைந்தவளாக சற்று வேகமாக நடந்தாள். வேகமாகவே நடந்தாள். தர்மாம்பாளின் அறைக்கு அடுத்தாற் போலிருந்த ஹாலையும் அதைத் தொடர்ந்து 2 அறைகளையும் அவளது இரண்டாவது புத்திரன் சந்திரசேகரனும் அவனது மனைவி மைதிலியும் தங்களது வாசஸ்தலமாக உபயோகித்துக் கொண்டிருந்தனர். வழக்கம் போல் அந்த ஹாலின் கதவு இறுக்கி சாத்தப்பட்டிருப்பதைக் கண்ட தேவகி நிர்பயமாக நடந்து மாடிப்படிகளை அடைந்தாள். கீழே செல்வதற்கு அடியெடுத்து வைத்த அவள் தனது பெயரை உச்சரித்து யாரோ மெல்ல கூப்பிடுவதை உணர்ந்து திரும்பி பார்த்தாள்.
அவளது அதரங்களிலே லேசானதொரு புன்னகை அரும்பியது. மாடிப்படிகளில் இருந்த பெரிய அறையின் வாயிற்படி அருகில் இருட்டிலே நின்று கொண்டிருந்தாள் தர்மாம்பாளின் மூத்த நாட்டு பெண் சியாமலா. தேவகி, அதற்குள்ளேயே எழுந்து விட்டாயே, இப்ப என்ன அவசரம் என்று கேட்டாள் மிகவும் தாழ்ந்த குரலில் சியாமலா. இப்போ எழுந்திருக்காட்டா எப்படி மன்னி அத்தனை வேலைகளையும் கவனிக்க முடியும் என்று பதிலளித்த தேவகி மாடிப்படிகளில் இறங்கி வேகமாக முன்னேறினாள். சித்தையிரு தேவகி, நானும் வருகிறேன். பாவம், நீ மட்டும் தனியாக இருட்டிலே ஏன் கஷ்டப்படணும் என்று கூறிய சியாமலா அவளை பின்தொடர்ந்தபடி மாடிப்படிகளில் இறங்கி வந்தாள். மேலே செல்லாது தேவகி நின்று கொண்டாள். மன்னி, நீங்கள் இப்பொழுது என்னுடன் வரக்கூடாது. ராத்திரி 11 மணி வரை எனக்கு உதவி செய்தேலே, அதுவே போதும். இப்போவாவது சித்த போய் படுத்துண்டு தூங்குங்கள். ராவும் பகலும் இப்படி கண் விழிச்சா உடம்பு என்னத்திற்காகுமாம் என்று கேட்டாள் உரிமை நிறைந்த குரலில். வளர்கின்ற வயதில் அதிகமாக உடலை போட்டு வாட்டினால் அது என்னத்திற்காகுமாம் என்று கேட்ட சியாமலா அவள் அருகில் வந்து நின்றாள். நீங்களும் நானும் ஒன்றாகி விடுவோமா மன்னி? யோசித்து பாருங்கள். எது எப்படியானாலும் நீங்கள் என்னுடன் இப்பொழுது வரக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன் என்று பிடிவாதமாக கூறிவிட்டு தேவகி மேலே விவாதிக்க இஷ்டப்படாதவள் போல் வேகமாக படிகளை கடந்து கீழே சென்று விட்டாள். கீழே எங்கும் ஒரே இருள். மிதிலா விலாசத்தின் மூலை முடுக்குகள் ஒவ்வொன்றையும் நன்றாக அறிந்திருந்த தேவகிக்கு அந்த இருளில் நிதானமாக நடந்து செல்ல சிரமமாகவே இல்லை. சமையல் கட்டை அடைந்த அவள் கையில் சுமந்து வந்த பாத்திரங்களை முற்றத்தில் வைத்துவிட்டு கதவை திறந்தாள். அறைக்குள் நுழைந்து விளக்கை ஏற்றிய பின் தோட்டத்து பக்கம் இருந்த பெரிய ஜன்னல் கதவுகளை திறந்துவிட்டு சிறிது நேரம் தோட்டத்தையே பார்த்தபடி நின்றாள். அறையிலே அதுவரை தேங்கி நின்ற புழுங்கிய வாடையை அப்புறப்படுத்துவது போன்ற ஜன்னல் அருகாமையில் இருந்த பன்னீர் மரத்தில் இருந்த குளிர்ந்த காற்று மலரின் மனத்துடன் அவளது முகத்தின் மீது குப்பென்று வீசியது. முதல் நாள் இரவு முழுவதும் பெய்த மழை இன்னும் ஓய்வு கொள்ளாமல் மெல்ல தூறிக்கொண்டிருந்தது. விடியற்காலை மணி 5:30 ஆகியும் ஆகாயத்தில் கவிழ்ந்து நின்ற கருமேக கூட்டத்தினால் வானம் இருண்டு மிக கருமையாக விளங்கியது. சிறிது நேரம் தன்னை மறந்து வானத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்த தேவகி சட்டென உணர்வு பெற்றவள் போல் மேலே காரியங்களை கவனிக்கலானாள். அடுப்பிலே காய்ந்து கொண்டிருந்த பாலை கிளறி விட்டு கொண்டு நின்ற தேவகி திடீரென்று அறைக்குள் புயல் வீசியது போன்றதொரு சத்தம் உண்டாவதை உணர்ந்து திரும்பி பார்த்தாள். என்ன மழை வேண்டி கிடக்கிறது? ராத்திரியெல்லாம் ஒரே முட்டாக கொட்டி மனுஷால் பிராணனை வாட்டுகிறது. பகலெல்லாம் ஒரே வெயில். மழை நிற்கும்னு காத்துன்னு இருந்தா நீனாத்தானே என்று முணுமுணுத்த வண்ணம் உள்ளே வேகமாக வந்தாள் மிதிலா விலாசத்தின் சமையல்கார அம்மா சௌபாக்கியம். தான் சற்று தாமதமாக வந்ததை பற்றி யாரும் எதுவும் கேட்கும் முன்னே தாமதத்தின் காரணத்தை சரியாக அவளாகவே கூறிவிடுவது அவளது வழக்கமாக வழக்கமாகையால் தேவகி அதை பற்றி பேசவே இல்லை. அதுவரை அமைதி நிலவிருந்த சமையல் கட்டில் சௌபாக்கியம் நுழைந்த பின்பு நானாவிதமான சப்த ஜாலங்கள் எழும்பலாயின. கிளிக்கென்று கரண்டிகளின் ஓசையும் டக்கென்று பாத்திரங்கள் கீழே வைக்கப்படும் போது ஏற்படும் சத்தமும் பிறகு ஏக காலத்தில் பல பாத்திரங்கள் உருட்டப்படும் கடபுடா சத்தமும் கலந்து மூடியிருக்கும் சமையலறைக்குள்ளே இருட்டிலே புகுந்து வெளியேற தெரியாது திண்டாடும் பூனையொன்று செய்யும் அட்டகாசத்தை போன்றிருந்தது. என்னம்மா தேவகி, நீ ஏன் இத்தனை சுருக்கா எழுந்திருந்து காரியம் செய்கிற? காப்பிக்கு என்ன அவசரமா? இந்த பங்களாவிலே எல்லோரும் எழுந்திருக்க மணி 8 ஆகுமே என்று கேட்டபடி கெட்டிலை எடுத்து அடுப்பின் மீது டக்கென்று ஓசையுடன் வைத்தாள் சௌபாக்கியம். காலை சமையலுக்கு காய்கறிகளை ஆய்ந்து கொண்டிருந்த தேவகி தலையை நிமிர்த்தி ஒரு தடவை அவளை பார்த்துவிட்டு மறுபடியும் தனது வேலையில் தீவிரமாக முனைந்தாள். அவளது மௌனத்தை சட்டை செய்யாது மேலே தொடர்ந்தாற்போல் பேசிக்கொண்டு போனாள் சௌபாக்கியம். நீ சின்ன குழந்தை, இளங்கன்று, பயமறியாதுங்கிறது படி உனக்கு ஒன்றுமே தெரியலை. விடிய காலையில வேலையிலே ஒரு நாளை போல இருட்டிலே தனியாக நீ கீழே இறங்கி வர்றது தப்பு என்றாள். தேவகி தனது கைவேலையை நிறுத்திவிட்டு சமையல்காரியின் முகத்தை உற்று பார்த்தாள். என்ன சொல்வதற்கு இத்தனை பூர்வ பீடிகைகள் போடுகிறாள் அவள் என்பதை தேவகியினால் ஊகிக்கவே முடியவில்லை. உன் மாமா இந்த வீட்டை விலைக்கு வாங்கி கட்டி எப்படியோ துணிச்சலோடு இங்கேயே வருஷக்கணக்காக குடியும் இருக்கார். ஆனால் இதை அவருக்கு முன்னாடி ஒருத்தர் கூட வாங்க துணியலை. ஏன் தெரியுமா? சுமார் 200 வருஷத்துக்கு முந்தி தேவிக்குளம் என்கிற இந்த ஊரை யஜங்கராஜன் புஜங்கராஜன்னு அண்ணன் தம்பி 2 பேர் ஆண்டு கொண்டிருந்தார்கள். இந்த மிதிலாவிலாஸ் பங்களா இருக்கிற இடத்திலே தான் அவர்களுடைய அரண்மனை இருந்ததாம். அண்ணன் தம்பி 2 பேர்களும் ரொம்ப ஒற்றுமையுடையவர்களாம். ஆனால் அவர்களுடைய பெண்ஜாதிகள் இருவரும் ரொம்ப பொறாமைக்காரிகள். ஒரு சமயம் ராஜாக்கள் இருவரும் வேட்டைக்கு போயிருக்கிறச்ச பொறாமையினால் ஏக காலத்தில் 2 பேர்களுடைய சாப்பாட்டிலும் ஒருவருக்கொருவர் தெரியாமல் விஷத்தை கலந்து விட்டார்களாம். வேட்டையிலிருந்து திரும்பி வந்த ராஜாக்கள் 2 பேரும் தங்களுடைய மனைவிகள் 2 பேரும் இறந்து கிடப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்து போனார்களாம். வருஷங்கள் பல ஆனாலும் அவர்களுடைய ஆவிகள் சுத்தி கொண்டு அலைவதினால் இந்த இடம் உருப்படவே இல்லையாம் என்று கூறிவிட்டு பீதி நிறைந்த கண்களால் தேவகியை வெறித்து பார்த்தாள் சௌபாக்கியம். பழங்காலத்து அரசர்களுடைய இளம் மனைவிகளின் கோர மரணத்தை கேட்டும் தேவகி கொஞ்சம் கூட அசங்கவே இல்லை. நிதானமாக காய்கறிகளை நறுக்கி கொண்டிருந்தாள். சௌபாக்கியம் அத்துடன் நிறுத்தி கொள்ளவில்லை. உன் மாமாவுக்கும் முன்னாடி இந்த இடத்தை முருகபுரம் ஜமீன்தார் வாங்கி அழகான இந்த வீட்டை கட்டினார். ஆனால் அவருக்கு இந்த இடம் ராசி வரலை. அவருடைய ஒரே பெண் புருஷனுடன் கோபித்து கொண்டு பிறந்தகம் வந்தவள். நம்ம தோட்டத்து வாசலில் சுவர் ஓரமாக இருக்கிற அந்த பெரிய மரத்திலே தான் தூக்கு போட்டு கொண்டாளாம். முந்தா நாள் தான் இங்கே அவசரமாக வரும்பொழுது அப்பப்பா நினைச்சாலும் மயிர் கூச்சலிடுகிறது, ஒரு கருப்பு உருவம் அந்த மரத்துக்கிட்டே நின்றுட்டு இருந்தது என்று கதையை முடித்துவிட்டு தனது உடலை ஒரு தடவை குலுக்கி கொண்டாள். குளிரில் அடிபட்டவள் போல் தேவகி இத்தனைக்கும் வாய் திறந்து பதில் சொல்லாவிடனும் சலனமற்ற அவளது கண்களில் கேலிக்குறிகள் நிறைந்து நின்றன. வாயிற்புறத்திலே சிவன் ஓரமாக வளர்ந்து ஆகாயத்தை நோக்கியபடி நின்று கொண்டிருந்த அந்த கொன்றை மரத்தை பற்றி தேவகியின் உள்ளத்திலே இன்பமானதொரு நினைவுதான் குடிக்கொண்டிருந்தது. அஸ்திவாரத்தின் செம்மையுடன் போட்டியிடுவது போல் கிளைகள் தெரியாமல் பூத்து நிற்கும் சிவந்த புஷ்பங்களை கொண்ட அந்த கொன்றை மரத்து நிழலில் தான் சிறுமியாக இருக்கையில் முதன் முதலாவதாக ஈஸ்வரன் அவளுக்கு மணல் மீது ஆ என்று எழுதி போதித்தான். தேவகியின் இந்த இன்ப நினைவுக்கு இருப்பிடமாகியிருந்த அந்த கொன்றை மரம் பாவம் ஏனோ இந்த சௌபாக்கியத்தின் பயங்கர களஞ்சியமாக விளங்கியது. அழகும் கம்பீரமும் நிறைந்த மிதிலா விலாசத்தின் மீது ஏனோ சௌபாக்கியத்திற்கு இத்தனை வர்மம். முருகபுரத்து ஜமீன்தாரிடமிருந்து 25 வருஷங்களுக்கு முன்பு வாங்கிய அந்த பழைய கட்டிடத்தை மாமா செப்பனிட்டு அழகாக விஸ்தரித்து கட்டினார் என்றும் முருகபுரம் ஜமீன்தாரின் புத்திரி தூக்கிலிட்டு கொண்டதாக குற்றம் சாட்டப்படும் அந்த கொன்றை மரம் கிரகப்பிரவேசத்தின் போது பசுபதி ஐயர் தமது கையினால் நட்டு பயிரிட்ட செடி என்பதையும் தேவிக்கு நன்றாக அறிவாள். எனவே சௌபாக்கியத்தின் அற்புத கற்பனை அவளுக்கு சிரிப்பை தான் உண்டாக்கியது. இதே கதையை வேறு யாரிடமாவது கூறியிருந்தால் இத்தனை நேரம் பயத்தினால் மூர்ச்சித்து விழுந்திருப்பார்கள். ஆனால் நெஞ்செழுத்துக்காரியான தேவகி கேலியாக சிரிக்க வல்லவோ செய்கிறாள் என மனத்திற்குள்ளேயே எண்ணிய சௌபாக்கியத்திற்கு தேவகியின் தைரியத்தின் மீது எரிச்சல் ஏற்பட்டது. 17 வயதுதான் இருக்கும், அதற்குள் எத்தனை நெஞ்சழுத்தம், பேசினால் வாய் முத்து விதிர்ந்துவிடும் போன்றதொரு அழுத்தம் என எண்ணி கோபமடைந்த சௌபாக்கியம், தேவகி, நீ என் பேச்சை நம்பாவிட்டால் போ, ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் உன் கண்ணாலேயே பார்க்க போகிறாய். உலகம் தெரியாத சிறு பெண், உனக்கு நான் சொன்னால் சிரிப்பாக தான் இருக்கும். உன் மாமா இந்த வீட்டை விலக்கி வாங்கி அதில் குடியிருக்கிற ரகசியம் எல்லோருக்கும் தெரியும். முன் கட்டிடத்திற்கு அஸ்திவாரம் பறிக்கிறச்ச ஒரு வெந்நீர் தவளை நிறைய பவுனும் நகையுமாக புதையல் கிடைத்ததாம். அதிலிருந்து இன்னும் எங்கெல்லாம் புதையல் இருக்குமான்னு பேயடைந்து இந்த வீட்டிலே பேராசையோடு குடியிருக்கிறார் என்றாள். உரத்து பேசியதால் வேட்டையிலிருந்து திரும்பிய நாயை போன்று அடுக்கடுக்காக பெருமூச்சு விட்டாள் சௌபாக்கியம்.
என் மாமா புதையல் ஒன்றும் எடுக்கவில்லை. பல வருஷங்கள் நெற்றி வேர்வை நிலத்தில் உழ உழைத்துதான் மிதிலாவிலாஸ் என்ற மோட்டார் கம்பெனியின் முதலாளியானார் என்று பதில் கூற வேண்டும் போல் தேவகியின் நாக்கு துடித்ததென்றாலும் சௌபாக்கியத்தின் முகத்திலே தாண்டவமாடிய கொண்டிருந்த கோபக்குறிகளைக் கண்டு மௌனமாகிவிட்டாள். இத்தனை பேச்சிற்கும் ஒரு தடவை கூட வாயை திறக்காத தேவகி மீது சௌபாக்கியத்திற்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. காலை வேளையில் வேலையின் சிரமம் தெரியாது ஏதாவது சம்பாஷிக்கலாமே என்றால் இந்த பெண் ஏன் இப்படி மௌனம் சாதிக்க வேண்டுமாம்? தர்மமாலிடமும் வீட்டில் உள்ள எல்லோரிடமும் தினமும் நன்றாக வசவுகள் வாங்கி கொண்டு திமிர் அடங்கவில்லையே இந்த பெண்ணுக்கு என்று மனத்திற்குள்ளே உரிமைய அவள், ஏ பேசாமடந்தை, காப்பி தயாராகிவிட்டது, மேலே என்ன செய்யணுமாம்? உன் மாமியை கேட்டு சீக்கிரம் வந்து சொல்லிவிடு. அப்புறம் என்னாலே அரை நாழி இந்த வீட்டிலே காத்து கொண்டு நிற்க முடியாது என்று ஆத்திரமான குரலில் கூறினாள். அது சமயம் கீழே திடீரென்று ஒரு பரபரப்பு எங்கும் ஏற்படுவதை தேவகி கவனித்துவிட்டு கைவேலையை போட்டுவிட்டு எழுந்திருந்தாள். வெண்கல கடையில் யானை புகுந்து கொண்டு செய்த அட்டகாசத்தை ஒருவரும் நேரில் பார்த்ததில்லை என்பது நிச்சயம். ஆனால் அதை பார்க்க வேண்டுமானால் ஸ்ரீமதி தர்மாம்பாள் அம்மாள் காலை வேளையில் மாடியிலிருந்து எழுந்திருந்து இறங்கி வரும்போது மிதிலா விலாசத்தின் 8 திக்குகளிலும் ஏற்படும் பரபரப்பை கண்டு வெண்கல கடையில் புகுந்த யானையே வெட்கி தலை குனிந்து விடும்.